சரி, இது மானிடராய் வாழ்வதன் சவால் பற்றிய ஒரு சின்ன பார்வை. நாம நம்மள ஏன் முதல்ல மனிதன்னு சொல்லிக்க இவ்ளோ தயங்குறோம் யோசிச்சிருக்கீங்களா? பாருங்க, சாதி, மதம், மொழி அப்படின்னு ரொம்ப சுலபமா பிரிஞ்சு நிக்கிறோம். ஆனா அதனால வர பிரச்சனைகள், வன்முறைகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த கேள்வி ரொம்ப முக்கியமா தோணுது இல்ல? சரி, இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதலாவது பாத்தீங்கன்னா, நாம ரொம்ப இயல்பா நம்மள ஒரு குறிப்பிட்ட சாதி இல்லனா ஒரு மொழி பேசுறவரா இல்ல ஒரு நாட்டோட குடிமகனா இப்படிதான் அடையாளப்படுத்திக்கிறோம். இது ரொம்ப ஆழமா நம்மகிட்ட பதிஞ்சிடுச்சு. ரெண்டாவது, ஆனா பாருங்க, அந்த அடிப்படையான மனிதன்கிற அடையாளம் இருக்கே, அதை நாம பெரும்பாலும் கண்டுக்கிறதே இல்ல, இல்லைன்னா மறந்துடுறோம். யோசிச்சு பாருங்க, இந்த ஒற்றை அடையாளத்தை மட்டும் நாம முன்னாடி வச்சா மத்த அடையாளங்களால வர சண்டைகள், பிரச்சனைகள்லாம் தானா குறையுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஔவையார் பாட்டி அன்னைக்கு சொன்ன மாதிரி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுங்கிறது மட்டும் இல்ல, இப்போலாம் அரிது அரிது மானிடராய் வாழ்றதே அரிதுன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால மத்த எல்லா அடையாளங்களுக்கும் மேல சக மனிதனை மனிதனா பார்க்கறது, மதிக்கிறது, அதுதான் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.